இன்றைய வசனம் சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் கையின் பிரயாசங்களை வாய்க்க செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று அநேகர் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொண்டு மிகுந்த மனவேதனையுடன் ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறார்கள். ஒரு பக்கம் கடனை அடைப்பதற்காகவும் மருத்துவமனைக்காகவும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பணவீக்கமும் விலைவாசி உயர்வும் அநேக தேவ பிள்ளைகளின் விசுவாசத்தை தடுமாற செய்து கொண்டிருக்கிறது. இதனால் கடன்பாரம் மற்றும் சமாதான குறைவுகள் ஏற்பட்டு சஞ்சலத்தை அனுபவித்து வருகிறார்கள். ஊரெங்கும் ஓடி ஓடி வேலை தேடியும் ஒரு வேலையும் கிடைக்காததால் ஒரு நாடக கொட்டகை வாசலில் சோர்ந்து படுத்து கொண்டிருந்தான் ஒரு சிறுவன். பசி அவனை வாட்டி எடுத்தது. கையில் 10 பைசா கூட இல்லை. அப்போது பணக்காரர் ஒருவர் அந்த நாடக கொட்டகை அருகில் குதிரையில் வந்தார். டே தம்பி, நான் உள்ளே சென்று நாடகம் பார்த்துவிட்டு வரும் வரை நீ என் குதிரையை பார்த்து கொள்கிறாயா? நான் உனக்கு பணம் தருகிறேன் என்று அவர் கூறினார். அவனும் வேகமாக தன் தலையை அசைத்தான். நாடகம் பார்த்துவிட்டு வெளியில் வந்த பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குதிரை என்னுடையதுதானா என்று சந்தேகம் அவருக்கு வந்துவிட்டது. அந்த அளவிற்கு அந்த குதிரையை சுத்தப்படுத்தி வைத்திருந்தான் அந்த சிறுவன். பேசியதை விட அவனுக்கு 5 மடங்கு அதிக பணம் கொடுத்தார் அந்த பணக்காரர். மீண்டும் அடுத்த நாள் அதே இடத்தில் சிலர் வந்து அவனிடம் குதிரையை விட அவனும் அதை பாதுகாத்து சுத்தப்படுத்தி வருவாயை ஈட்டினான். இது ஒரு நல்ல தொழிலாக இருக்கிறதே என்று நினைத்த அவன் அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய ஒரு கட்டத்தில் குதிரை லாயமே அமைத்து வேலைக்கு ஆட்களையெல்லாம் அமர்த்தி தன் பணியை தொடர ஆரம்பித்தான். நாடகத்திலும் இலக்கியத்தின் மீதும் ஆர்வம் கொண்ட அவன் நாடகங்களை கவனிக்கத் தொடங்கினான். ஒரு கட்டத்தில் அவன் மிகப்பெரிய இலக்கிய மேதையாகிவிட்டான். அந்த சிறுவன்தான் உலக புகழ்பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர். ஆண்டவரின் வார்த்தை கூறுகிறது, உங்களுடைய கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிட்டு ஆசீர்வாதமாய் வாழ்வதுதான் தேவனுடைய சித்தம். தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பெறாமல் இருப்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று வேலை செய்யாத சோம்பேறித்தனமாகும். நாம் ஒவ்வொருவரும் வேலை செய்ய வேண்டும் என வேதம் தெளிவாக கூறுகிறது.
பவுல் சொல்கிறார், இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் என கூறுகிறார். குடும்பங்களில் வறுமைக்கு மற்றொரு காரணம் கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையாக இருப்பதில்லை. அது மாத்திரமல்ல, மன நிறைவோடு செய்யாமல் ஏனோ தானோ என அசட்டையாக செய்தல். இன்னும் சிலரை பார்க்கின்றோம், தான் விரும்பிய வேலை கிடைக்கும் வரை மற்ற எந்த வேலையும் செய்ய மனதில்லாமல் சோம்பேறித்தனமாக வீட்டிற்குள்ளேயே இருப்பார்கள். அன்பானவர்களே, விதைக்காமல் எப்படி அறுக்க முடியும்? அதைப்போல் வேலை தேட பிரயாசப்படாமல் அல்லது வேலை செய்யாமல் தேவனுடைய ஆசீர்வாதங்களை எப்படி அனுபவிக்க முடியும்? சிந்தித்து பாருங்கள். பேதுரு இரவெல்லாம் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அகப்படாமல் வெறுமையான வலை படகோடு கரை திரும்பினார். எத்தனை பரிதாபம்! நம்மில் அநேகர் வேலை செய்கிறார்கள் அல்லது தொழில் செய்கிறார்கள். அதன் நிமித்தம் தங்கள் பிரயாசத்தின் பலனையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் காண முடியவில்லை. இப்படிப்பட்டவர்கள் அடிக்கடி தங்கள் வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். தொழில் செய்கிறவர்களும் கூட நஷ்டமடைந்து பலவிதமான தொழிலில் ஈடுபட்டு எல்லாவற்றிலும் பின்னடைவு ஏற்பட்டு தங்கள் விசுவாசத்திலிருந்து வழிவிலகி போகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரிய வேலையோ அல்லது சிறிய வேலையோ, பெரிய தொழிலோ அல்லது சாதாரண தொழிலோ, எதுவானாலும் சரி, சந்தோஷமாக செய்யுங்கள். படிப்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்தி தம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் முயற்சிக்கு நிச்சயம் பலனுண்டு. பழைய தோல்வியை மறந்துவிட்டு விசுவாசத்தோடு தேவ சித்தத்தை அறிந்து முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் முயற்சிக்கு தக்க பலனை ஆண்டவர் தாமே கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வாக்குத்தத்தம் உங்களில் நிச்சயம் நிறைவேறும். ஜெபம். தகப்பனே, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்றீரே. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும் தகப்பனே. குடும்பத் தலைவர்கள் ஒவ்வொருவரும் குடும்ப பொறுப்போடு இருக்கவும், மது சூது என்ற தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் குடும்பத்தை ஏற்று நடத்தும் நல்ல தலைவர்களாக மாற்றும். குடும்ப தலைவிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கனிதரும் திராட்சை கொடியைப் போலவும் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒலிவ மர கன்றுகளைப் போல செழித்து வளரவும் கிருபை தாரும். எங்கள் குடும்பம் உமது இருதயத்திற்கு ஏற்ற திரு குடும்பமாக திகழ வரம் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.